Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய புதுச்சேரி மாநிலம் கணபதி செட்டிக்குளம் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தினுடைய குடமுழுக்கு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராஜகோபுரம் ஒரு எழுபது அடி உயர ராஜகோபுரத்தில் கம்பீரமாக தனி சன்னதியாக அருள்மிகு சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயம் திகழ்கிறது. வண்ண ஓவியங்களை வரைந்து கொண்டிருக்கிறார். இந்த வண்ண ஓவியத்தை முழுமையாக பார்க்கிறோம். இதுதான் முக்குருணி விநாயகர். மதுரையில் இருக்கிறது, சிதம்பரத்தில் இருக்கிறது. அந்த முக்குருணி விநாயகர் கிட்டத்தட்ட பதினெட்டு அடி இருபது அடி இருக்கும். அங்கு அதே பாணியிலே இங்கு வரைந்திருக்கிறார். முக்குரி முக்குருணி விநாயகர் முதலிலே தோன்றுகிறார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு நான் கலந்து தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் பாடினாரே, அந்த விநாயகரை பார்க்கிறோம். சூரிய பகவான் கீழே விநாயகர் பெரும விநாயகர் பெரும எம்பெருமான் கற்கோயில் ராஜகோபுரம் முகத்து தோற்றம் இதுதான். நம்முடைய சிறப்பானது ஒரு கற்கோயிலை கட்டியிருக்கிறார்கள். புதுச்சேரி ஈசானை மூலை என்று சொல்வார்கள். கிழக்கு கடற்கரை சாலை மரக்காணம் புதுச்சேரி இடையிலே கணபதி செட்டிக்குளம் என்ற இடத்தில் மிக அற்புதமான விநாயகர் ஆலயம் தனி ஆலயமாக இருக்கிறது. மூலவர் விநாயகர். இங்கு அம்மை அப்பனோடு முருகப்பெருமான் வண்ண ஓவியம் யாகசாலை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மேலே இருக்கிற விமானம் விநாயகப் பெருமான் குடிகொண்டிருக்கிற மூலவர் விமானத்தை பார்க்கிறோம். அழகு வேலைப்பாடுகள் சிறப்பானதொரு குடமுழுக்கு நடைபெறுவதற்கு எல்லா வேலையும் தயாராகி கொண்டிருக்கிறது. கிழக்கு நோக்கி ராஜகோபுரம் கம்பீரமாக வீற்று கொண்டிருக்கிறது. அதை மேலே இருந்து எடுத்த காட்சிகள். அம்மையப்பனோடு முருகப்பெருமான் மடியிலே அமர்ந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அன்னபூரணி அம்மாவுக்கு கீழே அன்னதானம் சிறப்பு. அன்னம் அளிப்பவருக்கு சிவபெருமான் என்றும் துணையாக இருப்பார் என்பதை நினைவுபடுத்துவதற்காக அன்னம் சிலைக்கு கீழே சிவபெருமான் பார்வதி சிலைகள். யாகசாலை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. படிக்கின்ற பேப்பரை செய்தித்தாளை ஒட்டி ஒட்டி துணியால் செய்து அதன் பிறகு வண்ண வண்ண பேப்பர்களை ஒட்டி ஒட்டி மிக பழங்காலத்து அரண்மனை போல யாகசாலையை வடிவமைத்து கொண்டிருக்கிறார்கள். சுவர் முழுக்க வண்ண ஓவியங்கள்.
இதெல்லாம் ஏகசாலை ஏகசாலையிலே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பானது ஒரு கலைஞர்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது பிரம்மாண்டமான குடமுழுக்காக இது அமையிருக்கிறது. கும்பாபிஷேகம் ஒரு சிறிய கோயிலாக இருந்தது, அதன் பிறகு பெரிய கோயிலாக ஆனது. அதன் பிறகு அந்த கோயிலை தரமட்டமாக இடித்துவிட்டு கற்கோயிலை எழுப்பி மிக அற்புதமாக இந்த கோயிலை வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த காட்சியை பார்க்கிறோம். இந்த பேப்பர்களை ஒட்டுவதற்கு பசை தயார் செய்து தயார் நிலையில் இருக்கிறது. இந்த பசையால் தான் ஒவ்வொன்றாக பல கலைஞர்கள், தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து ஒட்டி ஒட்டி அரண்மனையாக ஆக்குகிறார்கள். அந்த காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடினமான வேலைதான், ஆனால் நுணுக்கமான வேலை. அந்த வேலையை செய்து செய்து ஒரு பிரம்மாண்டமான காட்சியாக நமக்கு தெரிகிறது. அதே போல பக்கத்து இடத்திலே அந்த மேலே துணியை கட்டி அதன் மீது பேப்பர் ஒட்டுகிறார்கள். அந்த வெள்ளை துணியை கட்டி அதன் மீது பேப்பர் ஒட்டி வண்ண வண்ண கலர் பேப்பர்களை ஒட்டி சிறப்பாக யாகசாலை அமைக்கின்ற காட்சியை ஒவ்வொன்றாக பார்க்கிறோம். இந்த துணியெல்லாம் திடீரென்று மழை வந்து விட்டது. அந்த மழையில் நனைந்த காரணத்தினால் இதையெல்லாம் உலர்த்தி காய வைத்து அதன் பிறகு எடுத்து அதை மிகவும் நேர்த்தியாக கட்டி அதன் மேலே வண்ண பேப்பர்களை ஒட்டி யாகசாலையை சிறப்பாக செய்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். பக்கத்திலே இது ஒரு சிற்றூர் தான், இருந்தாலும் இங்கே ஒரு தனியார் ஒரு விநாயகர் கோயில். அதற்கு பத்து நாள் திருவிழா நடைபெறும், தேர் உற்சவம் நடைபெறும். தேர் தனியாக விநாயகருக்கு இருப்பது அநேகமாக பிள்ளையார்பட்டி தான் என்று நினைக்கிறேன். ஒரு சிறப்பான தேரோடு தனி சன்னதியாக விநாயகர் ஆலயம் இங்கு இருப்பது அந்த தேர் செட்டை பார்க்குறோம். இங்கே பாருங்கள், சுவர் முழுக்க மூன்று பக்க சுவர்களில் வண்ண வண்ண ஓவியங்கள் வரைந்திருக்கிறார்கள். யாகசாலை வேலைகள் மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்ப்பதற்கு உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. நம்முடைய சிவன் பார்வதி விநாயகரை சுமந்து மடியிலே சுமந்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான். முருகப்பெருமானை சுமந்து கொண்டிருக்கிறார் பார்வதி. வேல் கொடுத்து நம்முடைய சூரபத்மன் வதம் செய்த முருகப்பெருமான் பார்வதி வேல் அவருக்கு இருக்க அவர் கையில் இருக்கிறது. அந்த பார்வதி கொடுத்த வேலால் தான் நம்முடைய சூரசம்காரம் நடந்தது. அதேபோல தாய்மாமன் மகாவிஷ்ணு தேவியாரோடு அமர்ந்து கொண்டு ஆஞ்சநேயர் பக்கத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். இது ரோட்டோரம் இருக்கிற மூன்று பக்க சுவரிலே வடக்கு பக்க சுவர். இங்கே பாருங்க, திருக்கல்யாண காட்சி. எல்லா தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து நம்முடைய சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைக்கிற காட்சியை வண்ண சிலைகளாக அமைத்திருக்கிறார்கள். ஒரு சிற்றூரிலே ஒரு பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தோடு கற்கோயில் கட்டி மிக அற்புதமான கோயிலாக இதை மாற்றியிருக்கிறார்கள். வண்ண ஓவியங்கள் அங்கங்கு வரைந்து கொண்டிருக்கிறார்கள். கோயில் முழுக்க வண்ண ஓவியங்கள் தான். இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு என்றால், புதுச்சேரியில் இருக்கின்ற அனைத்து அரசியல் தலைவர்களும் இங்குதான் தேர்தல் பிரச்சாரத்தை முதல் முதலில் தொடங்குவார்கள். ஏனென்றால் இது ஈசானி மூலை, சனி மூலை என்பதால் புதுச்சேரிக்கு வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம் சனி மூலை. அந்த மூலையிலே, ஈசானிய மூலையிலே அமர்ந்திருக்கிற விநாயகர் பெருமான் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதால் இங்கு வந்து பூஜை செய்து தொடங்கி தேர்தல் பரப்புரையை தொடங்குவார்கள். அப்பேற்பட்ட இடம். அந்த இடத்திலே இப்பொழுது கோயில் உட்பிரகாரம் செல்கிறோம். இந்த கோயில் தேர் உள்ளது. கோயிலுடைய புதிய தோற்றத்தினுடைய வண்ண ஓவியம், தேர் உள்ள விநாயகர் கோயில், கற்கோயில், புதிய கோயிலை காட்டுகிறோம். பக்கத்திலே நம்முடைய தம்பி அன்பு இருக்கிறார். அவர் நன்றாக உரையாற்றக்கூடியவர். அவர் எனக்கு இந்த கோயிலை தினந்தோறும் பார்க்கின்ற பாக்கியத்தை பெற்றவர். அப்பேற்பட்ட நண்பரோடு அன்போடு முப்பத்தி ரெண்டு விநாயகர், பால விநாயகர் தொடங்கி வீர விநாயகர் வரை முப்பத்தி ரெண்டு விநாயகரை சுவர் முழுக்க உட்பிரகாரத்திலே சிலையாக வடித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை பார்க்கிறோம். பால விநாயகர் தொடங்கி வீர விநாயகர் வரை முப்பத்தி ரெண்டு விநாயகரை வரிசையாக அங்கே அமைத்திருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அன்பு அவர்கள் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி எனக்கு காட்டுகிறார். அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய சுந்தரேசர் மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம், நம்முடைய மகாவிஷ்ணு தங்கையை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைக்கிற காட்சியை தத்ரூபமாக வரைந்திருக்கிறார் ஓவியர். கீழே கிரனைட் கற்கள், சுவர் முழுக்க கிரனைட் கற்களால் அலங்கரிக்க இருக்கிற அந்த ஆலயத்தை பார்க்கிறோம். தரை முழுக்க கண்ணாடி போல பளபள என்று தரை. மிக அற்புதமான ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டுமானால் நீங்கள் புதுச்சேரியிலிருந்து, புதுச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து கணபதி செட்டிக்குளம் என்று கேட்டால் அதுதான் கடைசி பஸ் நிறுத்தம். அந்த பஸ் நிறுத்தத்திலே இறங்கி பக்கத்திலே இருக்கிறது ஒரு நூறு மீட்டர் தொலைவிலே அந்த விநாயகர் ஆலயத்தினுடைய இப்போது இருக்கிற தோற்றத்தை ஓவியமாக வரைந்திருக்கிறார்கள். இதற்கு முன்னால் இந்த விநாயகர் ஒரு ஊரிலிருந்து கனவில் தோன்றி வியாபாரம் செய்வதற்காக ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செல்கின்ற பொழுது ஒரு மரத்தடியில் ஏரிக்கரை, இரண்டு ஏரிக்கரை உள்ள இடத்தில் ஒரு மரத்தடியில் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கனவிலே விநாயகர் தோன்றி அந்த விநாயகரை எடுத்து வந்து கோயிலாக கட்டினார்கள். அதன் பிறகு இந்த கோயில் பெரிய கோயிலாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இதுதான் இந்த யாகசாலை. அந்த பேப்பர்களை ஒட்டுவதற்கு பசை தயார் செய்கிறார். அந்த பசை தயார் செய்து அந்த யாகசாலை முழுக்க பேப்பர்களால், காகிதங்களால் ஒட்டி, அதன் பிறகு வண்ண காகிதங்களை ஒட்டி அரண்மனை போல ஆக்குகிறார்கள். உழைப்பால் உருவாகின்ற பொழுது நமக்கு உன்னத மகிழ்ச்சி ஏற்படும். எல்லாருடைய உழைப்பாலும் சபதியில் இருந்து, ஓவியர்கள் இருந்து, அதே போல் யாகசாலை பணி செய்கிற கலைஞர்கள் இருந்து, நாதஸ்வரம் ஊதுகிற கலைஞர்கள் இருந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த டீம் ஒர்க் என்று சொல்வார்களே, அந்த டீம் ஒர்க்கால் உருவாவதுதான் மகா கும்பாபிஷேகம். அந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய காட்சியை நாம் இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்க இருக்கிறோம். இந்த ஓவியர் முதலிலே வரைந்து வரைந்து அவருக்கு பிடித்த பிறகு அதை பெரிய வண்ணம் தீட்டுகிறார். அந்த காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதே போல் தன்வா தன் ஆர்வத்தோடு சுத்தம் செய்கிற காட்சியை பார்க்கிறோம். என்னதான் இயந்திரத்தால் சுத்தம் செய்தாலும் மனிதனுக்கு மனித ஆற்றல் மிக சிறந்தது.
ஒவ்வொரு இடமாக ஏறி சென்று சுத்தம் செய்கிறார். இதுதான் முக்குருணி விநாயகர் வரைவதற்கு முன்னோட்டமாக எழுதியது. அதே போல் கிரனைட் தரை போட்டார்களே, அந்த உழைப்பாளிகளுடைய கைவண்ணம் இயந்திரங்கள் உதவியோடு எப்படியெல்லாம் அதை கட்டிங் செய்து ஒட்ட வேண்டும் என்று மிக அற்புதமாக நேர்த்தியான முறைகளை ஒட்டி சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். அதே போல் யாகசாலை வண்ண வண்ண காகிதங்களை எப்படியெல்லாம் மடக்கி எப்படி வெட்டினால் எந்த பூ வரும், எந்த கிளி வரும், எந்த சிவலிங்கம் வரும், எப்பேற்பட்ட தோற்றம் வரும் என்பதையெல்லாம் அறிந்து அறிந்து மிக அற்புதமாக கையிலே செய்கின்ற காட்சியை பார்க்கிறோம். சாதனை, இதெல்லாம் சாதனை தான். ஒரு கையால் இப்படி கத்திரிக்கோலை வைத்துக்கொண்டு வெட்டுவதை போல்தான் நமக்கு தெரிகிறது. வெட்டி பேப்பரெல்லாம் தேவையில்லாத பேப்பரை எல்லாம் கீழே போடுகிறார் என்றுதான் நமக்கு தோன்றும். அதே போல ஒரு பெரிய கரு கருங்கல்லை தேவையில்லாதவற்றை நீக்கி சிலை உருவாக்குவதைப் போல இந்த பேப்பரை கத்திரிக்கோலால் கட்டி கட்டி தேவையில்லாத எல்லாம் எடுத்து கொண்டே இருக்கிறார். கடைசியில் அவர் நினைக்கிற மாதிரி ஒரு உருவம் வருகிறது. அதை வைத்து அங்கு மேலே ஒட்டி யாகசாலையை அழகுபடுத்துகிறார். மனித ஆற்றலுக்கு முன்னால் எதுவும் நிற்க முடியாது என்பதற்கு சில உதாரணங்கள் இருக்கிறது. இந்த சாதாரண ஒரு சிகப்பு பேப்பரை எடுத்து வெட்டி மிக அற்புதமான அவர் நினைக்கிற அந்த உருவத்தை தயார் செய்து விட்டார். இதை ஒட்டுகின்ற போது அது ஒரு வித்தியாசமான முறையிலே தோன்றும். அதே போல மேலே ஒவ்வொன்றாக அளவெடுத்து எப்படியெல்லாம் அழகுபடுத்த வேண்டும் என்று நினைத்து மிக அற்புதமாக ஒரு மாளிகை போல வெறும் பேப்பரால் உருவாக்கியிருக்கிறார்கள். இதுதான் அற்புத கலைஞர்கள் இவர்களெல்லாம். கைவண்ணத்தால் உருவான அந்த யாகசாலை பந்தலை பார்க்கிறோம். இன்னும் முழுமையாக இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்காக எப்படியெல்லாம் கடினப்பட்டார்கள், அந்த கடினப்பட்டதன் விளைவாக மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது.